என்ன உளறிட்டு இருக்கீங்க என்று அவள் கோபமாக கேட்க, நான் உளறனா? போலீஸ் வந்து உன் மருமகனை ஜீப்ல ஏத்திட்டு போனதை நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்துட்டு இருந்தேனே என்றவர் அன்று மார்க்கெட்டில் நடந்த எல்லாவற்றையும் கண் காது மூக்கு வைத்து திலகாவிடம் சிறப்பாக வத்தி வைத்து விட்டு சென்றிருந்தார். சும்மாவே ஆடும் திலகாவிற்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க அதன் பிறகும் அமைதியாக இருப்பாரா என்ன? இத்தனை வருஷத்துல அது ஒண்ணுதான் செய்யாம இருந்தான், இப்ப அதுவும் நடந்துருச்சா என்று ஹரிஷை கரித்து கொட்டிய கையோடு சந்தனாவிற்கு போன் செய்து அந்த காஃபி ஷாப்பிற்கு வரவழைத்திருந்தார் திலகா. மகனின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று ரேவதி திலகாவிடம் தாங்கள் பட்ட அவமானத்தை கூட வெளியில் சொல்லாமல் மறைக்க, மகளை எப்படியாவது ஹரிஷிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று நினைத்த திலகா அவனை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக சந்தனாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த விஷயத்தை பற்றி ஹரிஷ் தன்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாததை நினைத்து சந்தனா மௌனமாக அமர்ந்திருக்க, வழக்கம் போல திலகா அவளுடைய மனதில் நஞ்சை கலக்கும் வேலையை ஆரம்பித்தார். போன முறை எப்படியோ அவருடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட சந்தனா இந்த முறை அவர் விரித்த வலையில் வசமாக மாட்டிக்கொண்டாள். சின்னதாக அவர்களுக்குள் விழுந்த விரிசலை பெரிய பள்ளமாக மாற்றும் வேலையை திலகா சிறப்பாக செய்ய சந்தனாவின் மனதிலும் ஹரிஷின் நடவடிக்கைகளை பற்றிய சந்தேகம் எழ ஆரம்பித்தது. ஆனால் இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாத ஹரிஷோ ஹெர்பல் மெடிசன் பற்றி அவன் குரு சொல்லிக் கொடுப்பதை தீவிரமாக கவனித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய குரு ருத்ரவேந்தர் சொன்னது போலவே தினமும் நள்ளிரவில் அவனது லேபிற்கு வந்து ஹெர்பல் மெடிசன் பற்றிய முக்கியமான வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அவர் நினைத்தது போலவே ஹரிஷ் சீக்கிரமாகவே எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டான். முன்பெல்லாம் மூலிகை மருந்து தயாரிக்க நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளும் அவன் இப்போதெல்லாம் அடிப்படை மருந்துகளை நிமிஷத்தில் தயாரிக்கும் அளவிற்கு கற்று தேர்ந்திருந்தான். ஆனால் சரியாக பதினோரு மணி ஆனதும் லேபின் கதவை கூட திறக்காமல் அதன் உள்ளே வந்து நிற்கும் ருத்ரவேந்தரின் மேஜிக் ரகசியம் மட்டும் கடைசி வரை அவனுக்கு தெரியவில்லை. சேனாபதியும் ருத்ரவேந்தரும் செய்யும் அதுபோன்ற கண்கட்டி வித்தைகளுக்கு அவன் பழகியிருந்தான். இப்போதெல்லாம் அவர்கள் செய்யும் எதுவுமே அவனை ஆச்சரியப்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கற்றுக் கொடுக்கும் ஹெர்பல் மெடிசனில் முழு கவனத்தையும் செலுத்தி கற்றுக்கொண்டான். இந்த நிலையில் டிவி நிகழ்ச்சி நடத்திய சந்தனாவிற்கு ரசிகர்கள் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. பெண்களை விட அதிகமான ஆண்கள் அவளுக்கு ரசிகர்களாக இருந்ததுடன் பொது இடங்களில் அடையாளம் கண்டு பேசவும் தொடங்கினார்கள். ஹரீஷின் பிரிவால் தனிமையில் சோர்ந்து போயிருந்த சந்தனாவிற்கு அந்த பாராட்டுக்கள் ஆறுதலை தர அவளும் அதை உற்சாகத்துடன் ரசிக்கத் தொடங்கினாள். அப்படித்தான் நரேந்திரன் என்ற ஒரு பெரிய பணக்காரன் சந்தனாவின் ஃபேன் என கூறி அவளை பாராட்டிக் கொண்டே இருக்க சந்தனாவும் அவனுடன் நட்பாக பழகினாள்.
தினமும் நிகழ்ச்சி நடக்கும் போதும் நடந்து முடிந்த பிறகும் அன்று புரோகிராம் பற்றி விலாவரியாக பேசி அவளை புகழ்ந்து தள்ளி விடுவான். தனக்கு இப்படி ஒரு ரசிகரா என்று மகிழ்ந்து போன சந்தனாவும் அவனுடைய மெசேஜ்களுக்கு நன்றி கூறி பதிலளிப்பாள். சிறிது நாள் கழித்து சந்தனாவின் திறமையை பாராட்டி ஒரு விருந்தளிக்க விரும்புவதாக அவன் கூற முதலில் மறுத்த சந்தனா அவன் மிகவும் வற்புறுத்தி கேட்கவும் சரி சாப்பிடத்தானே கூப்பிடுகிறான் என்று அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். அதே இரவில் ஹரிஷ் வழக்கம் போல தன் குருவிடம் பாடம் கற்றுக்கொண்டிருந்தான். மொபைல் சார்ஜ் போட மறந்திருக்க அது சுவிட்ச் ஆஃப் ஆனதை கூட அவன் கவனிக்கவில்லை. அன்றைக்கு ஒரு முக்கியமான மருந்தை பற்றி அவர் கூறிக்கொண்டிருக்க அவனும் சுற்றுப்புறத்தை மறந்து பயிற்சியில் மூழ்கி போயிருந்தான். அவர் கிளம்பி போன பிறகும் அது சார்ந்த விஷயங்களை செய்து பார்த்து கொண்டிருந்தவன் அப்படியே தூங்கியும் விட்டான். காலையில் எழுந்த பிறகுதான் செல்போனின் ஞாபகம் வர அது சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. சார்ஜ் போட்டுவிட்டு குளித்து ஃப்ரெஷ்ஷாகி வந்த ஹரிஷ் செல்லை ஆன் செய்ய நூற்றுக்கும் மேற்பட்ட மிஸ்டு கால்கள் வந்திருந்தது. யார் இத்தனை தடவை விடாம கால் பண்ணியிருக்காங்க என்ற யோசனையுடன் அதை திறந்து பார்த்த ஹரிஷ் அதில் வந்த பெயரை பார்த்து நெற்றியில் அடித்து கொண்டான். இவங்க ரெண்டு பேர் ஏதாவது எமர்ஜென்சி இல்லாமல் இத்தனை தடவை கூப்பிட மாட்டாங்களே, எப்படி ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆனதை பார்க்காம விட்டோம் என்று நெற்றியில் அடித்து கொண்டவன் அவசரமாக ஜீவாவிற்கு கால் செய்தான். ஜீவாவுடைய ஃபோன் எடுக்காததால் பயந்து போன ஹரிஷ் அடுத்ததாக திவ்யாவின் எண்ணிற்கு கால் செய்தான். போன முறை திவ்யாவின் உயிரை காப்பாற்றியதிலிருந்து அவளும் ஜீவா போலவே ஹரிஷுடன் உரிமையாக பேச ஆரம்பித்திருந்தாள். நீண்ட நேரம் கழித்து எடுத்த திவ்யாவின் வாய்ஸ் அழுகையோடு கலந்து ஒலித்தது. திவ்யா, என்னாச்சு, ஏன் இப்படி அழுவுற என்று பதட்டத்துடன் கேட்டான் ஹரிஷ். ஹரிஷ், ஜீவா ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்கா, டாக்டர்ல ஏதேதோ சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அழுகையின் இடையில் அவள் சொன்னது அரைகுறையாக புரிய ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். என்ன சொல்ற திவ்யா, ஜீவா ஹாஸ்பிட்டல்ல இருக்கானா? சரி, எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லு, நான் உடனே வரேன். கேட்ட ஹரிஷ் அவசரமாக அங்கு கிளம்பி ஓடினான். அந்த பிரபலமான தனியார் மருத்துவமனையில் இருந்த ஐசியூ அறைக்கு வெளியே திவ்யா ஓய்ந்து போய் அமர்ந்திருக்க அதை பார்த்த ஹரிஷ் மனம் கலங்கி போனான். அவளின் பக்கத்தில் சென்று மெதுவாக தோளை தொட்ட ஹரிஷ், என்ன திவ்யா நடக்குதுங்க, ஏன் ஜீவா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் என்று கேட்டான். அவனை பார்த்ததும் முகத்தை மூடிக்கொண்டு கதறி அழுத திவ்யா, கொஞ்சம் உள்ள பாரு ஹரிஷ், எப்பவும் ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிற உன் ஃப்ரெண்டு எப்படி அசைவே இல்லாமல் படுத்திருக்கான்னு. டாக்டர் வேற இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. ஜீவாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கே அர்த்தம் இல்லை. திவ்யா உடைந்து போய் அழ ஹரிஷ் என்ன சொல்லி அவளை சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் தவித்தான்.
அந்த ஐசியூவின் கண்ணாடி சதுரம் வழியாக உள்ளே எட்டி பார்த்த ஹரிஷ் அங்கு உடல் முழுவதும் ஏதேதோ மிஷின்கள் பொருத்தப்பட்டு அடையாளமே தெரியாமல் படுத்திருந்த ஜீவாவை பார்த்து பிரம்மை பிடித்தது போல நின்றான். மீண்டும் திவ்யாவிடம் வந்த அவன், ப்ளீஸ் திவ்யா, இதை மட்டும் சொல்லு, ஏன் அவன் அப்படி படுத்திருக்கான்? யார் அவனை இப்படி பண்ணது? அன்னைக்கு உன்னை கொல்றதுக்கு துரத்துனானுங்களே, அதே ஆண்டனி குரூப்பா? ச்சே, அப்பவே ஜீவா அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொன்னான். நான் தான் வேண்டான்னு சொல்லி அவனை தடுத்துட்டேன். இதுக்கு மேலேயும் அந்த ஆண்டனி உயிரோடு இருக்கக்கூடாது. என் நண்பன் கண்முழிக்கும் போது அந்த ஆண்டனி செத்துட்டாங்கிற நியூஸை தான் முதல்ல கேட்கணும். ஆவேசமாக சொன்ன ஹரிஷ் அங்கிருந்து கிளம்ப உட்கார்ந்திருந்த திவ்யா அவனுடைய கையை பிடித்து தடுத்தாள். என்னை தடுக்காத திவ்யா, என்னால் ஜீவாவை இந்த நிலைமையில பார்க்கவே முடியல. இதுக்கு காரணமான அந்த ஆண்டனியை ஏதாவது செஞ்சாதான் என் மனசு ஆறும். ஹரிஷ் மூச்சு விடாமல் பேச, ஜீவாவை அடிச்சது அந்த ஆண்டனி இல்லை என்றாள் திவ்யா. ஒரு நிமிடம் எதுவும் புரியாமல் ஸ்டன்னாகி நின்ற ஹரிஷ், என்ன சொல்ற திவ்யா, எனக்கு புரியல என்று குழப்பத்துடன் கேட்டான். முதல்ல எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். திவ்யா செய்கை செய்ய வேகமாக ஹாஸ்பிட்டல் கேன்டீனுக்கு ஓடிய ஹரிஷ் அவளுக்கு தண்ணியுடன் காஃபியும் வாங்கி கொண்டு வந்து கட்டாயப்படுத்தி குடிக்க வைத்தான். கொஞ்சம் ஆசுவாசம் அடைந்தவள் மீண்டும் அழத் தொடங்க, ப்ளீஸ் திவ்யா, என்ன நடந்துச்சுன்னு நீ அழாம சொன்னாதானே என்னால் புரிஞ்சுக்க முடியும் என்று ஹரிஷ் கெஞ்சலாக கேட்டான். அவனுடைய முகத்தை பார்த்து தன்னை நிதானப்படுத்தி கொண்ட திவ்யா நேற்று இரவு நடந்ததை அப்படியே அவனிடம் கூறத் தொடங்கினாள். முதல் நாள் இரவு ஜீவா திவ்யாவை அழைத்து கொண்டு ஒரு பெரிய ஹோட்டலுக்கு செல்ல அங்கு சந்தனா ஒரு புதிய ஆளுடன் வந்திருப்பதை பார்த்து இருவரும் ஆச்சரியமடைந்தார்கள். ஆனாலும் தவறாக எதுவும் நினைக்காத அவர்கள் சந்தனாவுடன் சென்று இயல்பாக பேச முயற்சித்தார்கள். ஹாய் சந்தனா, என்ன இந்த பக்கம்? சார் உன்னோட ஃப்ரெண்டா என்று திவ்யா கேட்க ஹரிஷ் மேல் இருந்த கோபத்தில் சந்தனா அவர்களுடன் நார்மலாக பேசவில்லை. ஆமா என்று தலையை மட்டும் ஆட்டிய அவள் சங்கடத்துடன் முகத்தை திருப்பிக் கொள்ள கூட இருந்த அந்த நரேந்திரன் அவர்களை கோபமாக முறைத்தான். என்ன சந்தனா, உன் ஹஸ்பண்டை இப்பெல்லாம் அதிகமாக பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸியா இருக்கானா? ஜீவா சாதாரணமாக கேட்டான். ஹரிஷுக்கும் சந்தனாவிற்கும் இடையில் ஏதோ சரியில்லை என்று தெரிந்தாலும் ஜீவா வேண்டுமென்றேதான் ஹரிஷின் பேச்சை எடுத்தான். அவனுக்கு ஏனோ சந்தனாவின் கூட வந்திருந்தவனை சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் ஜீவா கேட்டதற்கு தெரியாது என்று அவர்கள் முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னாள் சந்தனா. என்னாச்சு சந்தனா, உனக்கும் அவனுக்கும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? நீ இங்கே வந்திருக்கிறது அவனுக்கு தெரியுமா? மனது கேட்காமல் ஜீவா கேட்க திவ்யா அவனை தடுக்க முயற்சித்தாள். ஆனால் அதற்குள் கோபத்தில் பொங்கி எழுந்த சந்தனா, ஏன் நான் எங்கே போனாலும் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் போகணுமா? உங்கள் ஃப்ரெண்டு அப்படி தான் பண்ணுறாரா? ப்ளீஸ் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்படி அடுத்தவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிற வேலையை வச்சுக்காதீங்க. இங்கே சாப்பிட தானே வந்தீங்க, போய் அதை மட்டும் செய்யுங்க என்று ஜீவாவிடம் கொஞ்சம் சத்தமாகவே கத்திவிட்டாள். இதுவரை ஜீவாவின் முகத்திற்கு நேராக யாரும் இப்படி பேசியதில்லை என்பதால் அவனுடைய முகம் அவமானத்தில் கருத்து போனது. இல்லை சந்தனா, நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொன்னேன். உன் ஃப்ரெண்டை பார்த்தா என்று மேலும் அவன் ஏதோ சொல்ல முயற்சிக்க சந்தனா கை நீட்டி அவனை தடுத்தாள். ஏற்கனவே அனுராதா பாட்டியும் கார்த்திக்கும் சேர்ந்து ஏமாற்றி அவளின் ஷேர்ஸை எழுதி வாங்கியிருக்க அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் இருந்த அவளை ஜீவாவின் பேச்சு காயப்படுத்தியது. அப்படின்னா என்னை எதுவுமே தெரியாத முட்டாள்னு சொல்றீங்களா? ஹரிஷோட ஃப்ரெண்டு தானே நீங்கள், எப்படி பார்த்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டாக தானே பேசுவீங்க. அவன் முதல்ல எனக்கு உண்மையாக இருக்கானா? இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன். அதனால் என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாமல் தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க சந்தனா கடுகடுப்பாக கூற, அதற்கு மேல் அங்கே நிற்க பிடிக்காமல் திவ்யா ஜீவாவையும் சேர்த்து இழுத்து கொண்டு நகர்ந்து விட்டாள். அவர்களிடமிருந்து விலகி வேறொரு டேபிளில் இருவரும் அமர, ஏன் ஜீவா தேவையில்லாத பிரச்சனைக்கு போற? சந்தனா தான் அது அவளோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டான்ல, அதுக்கு மேலே அதில் நாம தலையிடாமல் இருக்கிறதா நல்லது என்று திவ்யா அவனுக்கு அட்வைஸ் செய்தாள். இல்லை திவ்யா, அவனை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். அவனோட மொழியே சரியில்லை. சந்தனா புத்திசாலி தானே, இந்த மாதிரி ஆளுங்களோட ஏன் தனியாக வெளியே வரா? யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலும் பரவாயில்ல சொன்ன ஜீவாவின் குரலில் கவலை தெரிந்தது. இந்த காலத்தில் போய் அப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா ஜீவா? முதல்லயே அவள் ஒரு பிஸ்னஸ் விமன், இப்போ டிவி செலிபிரிட்டி வேற. அப்போ இப்படி ஃப்ரெண்டு கூட வெளியே வர்றது சகஜம் தானே, இதில் என்ன இருக்கு? திவ்யா அவனை சமாதானப்படுத்தினாள். ஆனாலும் ஜீவாவின் மனதில் ஏதோ ஒரு உறுத்தல் இருக்கத்தான் செய்தது. திவ்யாவுடன் பேசிக்கொண்டிருந்தாலும் அவன் ஒரு கண்ணை சந்தனா உட்கார்ந்திருந்த டேபிள் மீதுதான் வைத்திருந்தான். அப்போது இடையில் எழுந்த சந்தனா வாஷ்ரூம் செல்ல சுற்றுமுற்றும் பார்த்த அந்த ஆள் சந்தனாவின் ஜூஸ் டம்ளரில் எதையோ கலந்தான். ஜீவாவும் திவ்யாவும் ஒரு மூலையில் அமர்ந்திருந்ததால் அவன் அவர்களை கவனிக்கவில்லை. திவ்யா, அங்க பாரு, நான் சொன்னது சரியா போச்சு. அவன் சந்தனாவோட ஜூஸ் டம்ளர்ல எதையோ கலக்கிறான். கண்டிப்பா மயக்க மருந்தாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் பதட்டத்துடன் சொன்ன ஜீவா எழுந்து அந்த டேபிளை நோக்கி ஓடினான். அதற்குள் திரும்பி வந்திருந்த சந்தனா அந்த ஜூஸை எடுத்து குடிக்க போக கடைசி நொடியில் பக்கத்தில் வந்த ஜீவா, சந்தனா அதை குடிக்காத என்று தட்டி விட்டான். அது அவளுடைய ட்ரெஸ்ஸில் எல்லாம் சிந்த சந்தனா ஆத்திரத்துடன் எழுந்து நின்றாள். என்னாச்சு ஜீவா உங்களுக்கு? எதுக்காக இப்படி பப்ளிக் பிளேஸ்ல இன்டீசென்டா பிஹேவ் பண்றீங்க என்று அவள் கேட்க ஜீவாவிற்கு சுறுசுறுவென்று கோபம் ஏறியது.
நான் இன்டீசென்ட்டாக பிஹேவ் பண்ணுறேனா? படிச்சவ தானே நீ, கொஞ்சமாவது மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டாம்? இவனோட பார்வையே சரியில்லைன்னு அப்ப இருந்து உங்ககிட்ட சொல்லலான்னு ட்ரை பண்ணுறேன், எதையுமே காதில் வாங்கிக்க மாட்டேற. ஹரிஷ் மேலே கோவம் இருந்தால் அதுக்காக உன்னை சுற்றி நடக்கிற எதுலையும் இப்படி தான் கவனம் இல்லாமல் இருப்பியா? நீ அந்த பக்கம் போனதும் இவன் உன்னோட ட்ரிங்க்ஸில் எதையோ கலக்கிறான், பார்த்துட்டு நான் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தா அதை புரிஞ்சுக்காம என்கிட்டயே கத்துற என்று ஜீவாவும் பதிலுக்கு சத்தம் போட்டான். ஷார்ட் டெம்பரான அவன் அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்ததே ஹரிஷுக்காகத்தான். அதை கேட்டு அதிர்ச்சி அடைவது போல நடித்த நரேந்திரன், இல்லை சந்திரா மேடம், நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல. நான் உங்களோட எவ்வளோ பெரிய ஃபேன்னு உங்களுக்கே தெரியும். நான் போய் அப்படி செய்வேனா? இவர் வேணும்னே என் மேலே பழி போடுறதுக்காக இப்படி சொல்கிறாரு. உங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுங்கிறதுனால நீங்கள் என் கூட தனியாக வந்ததை அவர் இப்படி தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். சார் அப்படிலாம் எதுவுமே இல்லை. சந்தனா மேடம் சொக்க தங்கம். நீங்கள் ஏதாவது சந்தேகப்பட்டு அவங்களோட ஃபேமிலி லைஃப்பை கெடுத்து விட்டுறாதீங்க என்று நல்லவன் போலவே பேசினான். அவன் முகத்தை முடிந்தவரை பரிதாபமாக வைத்துக்கொண்டு பேச சந்தனாவிற்கு இருவரில் யார் சொல்வதை நம்புவது என்றே தெரியவில்லை. ஜீவாவிற்கு ஹரீஷின் மீது இருக்கும் அன்பு அவளுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் வீணாக நரேந்திரன் மீது சந்தேகப்படுகிறானோ என்று அவள் நினைத்தாள். அதற்குள் உணர்ச்சி வசப்பட்ட ஜீவா எட்டி நரேந்திரனின் சட்டையை கொத்தாக பிடித்தான். டேய் நடிக்காத, நீ சந்தனாவோட ஜூஸ்ல எதையோ கலந்ததை நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே, அப்புறமும் இப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற என்று அவனுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அதை பார்த்து அந்த ஹோட்டலே அதிர்ச்சியில் உறைய, ஸ்டாப் it Jeeva என்ற சந்தனாவின் குரல் ஓங்கி ஒலித்தது. ஏன் ஜீவா வந்ததிலிருந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு முக்கியம்னா எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம். ஏற்கனவே என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு தான் வெளியில் வந்தேன். இங்கேயும் நிம்மதியை கெடுக்கிறதுக்குனே நீங்கள் வந்துட்டீங்க. ஆமாம், என் ஃப்ரெண்டு அடிக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் யாரு? அவர்கிட்ட சாரி கேளுங்க என்று கூறினாள். ஆத்திரம் அவளின் கண்ணை மறைத்தது. என்னது, இந்த பொறுக்கிக்கிட்ட நான் சாரி கேட்கணுமா? நீ புரிஞ்சுதான் பேசுறியா சந்தனா? இவன் உன் ஜூஸ்ல எதையோ கலக்குறான்னு சொல்றேன், அப்ப கூட என்ன நம்பாம அவனை நம்புற? ஜீவா அடிப்பட்ட குரலில் கேட்டான். நான் எதுக்காக உங்களை நம்பணும்? திரும்ப திரும்ப என்ன சொல்ல வைக்காதீங்க. என் ஃப்ரெண்டை இப்படி அவமானப்படுத்த உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இப்போ சாரி கேட்க முடியுமா முடியாதா என்றவள் ஜீவாவின் முகத்தையே பார்க்க அவனோ இறுகி போய் நின்றிருந்தான். சந்தனா, நானும் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனால் என்னால் முடியல. ஜீவா தான் அவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, இவர் எதையுமே கலக்காமல் இருந்திருந்தா எதுக்காக ஜீவா அப்படி சொல்ல போறான்? எனக்கு என்னமோ இந்த விஷயத்தில் நீ அவசரப்படுறியோன்னு தோணுது. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த திவ்யா சந்தனாவின் மீது இருந்த அக்கறையால் கூற சந்தனாவோ அவளை ஒரு வெற்று பார்வை பார்த்தாள். திவ்யா சொன்னதற்கு எதுவும் பதில் பேசாத அவள், முதல்ல அவர் சட்டையிலிருந்து கையெடுங்க ஜீவா என்று அழுத்தமான குரலில் கூறினாள். சட்டென்று ஜீவா கையை எடுக்க அவனை பார்த்த நரேந்திரனின் கண்களில் கொலை வெறி மின்னியது. அதை கவனிக்காத சந்தனா, சாரி நரேந்திரன், அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ என்னோட மனநிலை சரியில்லை, அதனால நாம் இன்னொரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடலாம் என்றவள், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா என்று ஜீவாவையும் திவ்யாவையும் பார்த்து முறைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். மொத்த ஹோட்டலும் அவர்களையே வேடிக்கை பார்க்க, ஜீவா பில் செட்டில் பண்ணிட்டு வா, நாமளும் கிளம்பலாம் என்று சொன்ன திவ்யா விறுவிறுவென்று வெளியே போனாள். அதன் பிறகு இருவரும் தங்களின் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருக்க திடீரென்று ஆள் நடமாட்டமற்ற ரோட்டில் அவர்களுக்கு பின்னால் வேகமாக வந்த பெரிய கார் ஒன்று அவர்களை முந்திக் கொண்டு முன்னால் வந்து நின்றது. யாராது? கோபமாக கேட்டுக்கொண்டே ஜீவா இறங்க அந்த காரிலிருந்து ஒரு பெரிய கூட்டமே அவர்களை நோக்கி வந்தது. எல்லோருக்கும் முன்னால் நரேந்திரன் இருக்க என்ன விஷயம் என்பது ஜீவாவிற்கு புரிந்துவிட்டது. பரவாயில்ல, நான் உன்னை ஹோட்டலே வச்சு அடி வெளுக்கணும்னு நினைச்சேன், இப்ப நீயே அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்துட்ட என்றபடி அவர்களோடு சண்டையிடத் தொடங்கினான். ஜீவா என்ன பண்ற, வேண்டாம் என்று கத்திக்கொண்டே திவ்யா காரில் இருந்து இறங்க முயற்சிக்க அப்போதுதான் இறங்கும்போது ஜீவா காரை லாக் செய்துவிட்டு போனது தெரிந்தது. காரின் சாவியையும் எடுத்துக்கொண்டு அவன் இறங்கியிருக்க திவ்யாவால் டோரை ஓபன் செய்ய முடியவில்லை. ஏண்டா நாயே, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவகிட்ட நல்லவ மாதிரி நடிச்சு டின்னர் சாப்பிட்ற வரைக்கும் கூட்டிட்டு வந்தா நீ பெரிய இவன் மாதிரி வந்து ஒரே செகண்ட்ல அத்தனையும் கெடுத்து விட்டுட்ட. என்னோட எத்தனை நாள் பிளான் இது தெரியுமா என்று ஆவேசமாக கத்திய நரேந்திரன், இவன் அடிச்சு நொறுக்குங்கடா என்று தன் அடியாட்களுக்கு உத்தரவிட்டான். ஆனால் அதற்கெல்லாம் அசராத ஜீவா அந்த ஆட்களை அசால்ட்டாக அடித்து போட்டான். அவன் ஏமாந்த ஒரு கணத்தில் நரேந்திரன் ஒரு பெரிய கட்டையை எடுத்து ஜீவாவின் பின்மண்டையில் தாக்கியிருந்தான். காரிலிருந்து அதை பார்த்த திவ்யா கதற, அந்த இரவு நேரத்தில் உதவிக்கு வரத்தான் யாரும் இல்லை. தலையில் அடிபட்ட ஜீவா மயங்கி விழ அப்போதும் விடாமல் சுற்றி நின்று அவர்கள் எல்லோரும் அவனை கொடூரமாக தாக்கத் தொடங்கினார்கள். ஏதோ ஒரு வண்டி வரும் சத்தம் கேட்டு அவனை அடிப்பதை நிறுத்தியவர்கள் அவசரமாக அவர்களின் காரில் ஏறி சென்று விட்டார்கள். நல்ல வேளையாக பின்னால் வந்த லாரியில் இருந்த ஆட்கள் நல்லவர்களாக இருக்க ஜீவாவின் பாக்கெட்டில் இருந்த சாவியை எடுத்து கார் கதவை திறந்து விட்டார்கள். ஜீவாவையும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க உதவினார்கள். திவ்யா அழுது கொண்டே நடந்த எல்லாவற்றையும் சொல்லி முடிக்க ஹரீஷுக்கு அந்த நொடி எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. அவன் தளர்ந்து போய் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவனால் திவ்யாவின் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. முதல் முறையாக சந்தனாவின் மீது தாங்க முடியாத கோபம் வந்தது. ஆனால் இப்போது அதை காண்பிக்கும் நேரம் இல்லை என்பதால் பல்லை கடித்துக்கொண்டு பொறுமையாக இருந்தான். ஹரீஷ், ஜீவாவுக்கு எதுவும் நடக்காதில்ல என்று கவலையுடன் கேட்ட திவ்யாவிற்கு என்ன பதில் சொல்வதென்று தவித்தவன், கண்டிப்பா எதுவும் நடக்காது திவ்யா, நான் அவனை எப்படியாவது காப்பாற்றிடுவேன் என்று அவளுக்கு உறுதியளித்தான். கிட்டத்தட்ட அன்று மாலை வரை இருவரும் அதே இடத்தில் அசையாது உட்கார்ந்திருந்தனர். அப்போது ஜீவாவை பார்க்கும் டாக்டர் ஐசியூவில் இருந்து வெளியே வர திவ்யாவும் ஹரீஷும் பதட்டத்துடன் எழுந்து அவரிடம் ஓடினார்கள். டாக்டர், என்னோட ஹஸ்பண்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அவர் நல்லா இருக்கார்ல என்று கண்களில் உயிரை தேக்கி வைத்துக்கொண்டு திவ்யா கேட்க டாக்டர் கவலையுடன் அவளை பார்த்தார். உங்க ஹஸ்பண்டோட உயிரை காப்பாத்தியாச்சு, பட் என்று அவர் இழுக்க, ஆனா என்ன டாக்டர்? திவ்யாவை முந்திக் கொண்டு ஹரீஷ் கேட்டான். அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு டாக்டர் மெதுவான குரலில் கூற இருவரின் தலையிலும் இடி விழுந்தது போல இருந்தது. திவ்யா அப்படியே மயங்கி உட்கார்ந்து மீண்டும் அழ ஆரம்பிக்க ஹரீஷுக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று டாக்டர் ஹரீஷிடம் கேட்க, அவ என்னோட உயிர் நண்பன் டாக்டர் கலங்கி போன குரலில் பதில் சொன்னான் ஹரீஷ். உடனே குரலை தாழ்த்திய doctor, sorry to say mister Harish, இது எப்படி அவங்க கிட்ட சொல்றதுனே தெரியல. அவரோட கை கால் எல்லாத்துலேயும் பலமாக அடிபட்டிருக்கு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அவர் கோமாலிருந்து முழிச்சாலும் எந்திரிச்சு நடக்கிறது சந்தேகம்தான் என்று கூற திவ்யாவின் காதில் அவர் கூறிய கடைசி வரி மட்டும் விழுந்தது. அதை கேட்டதும் இன்னும் தேம்பி தேம்பி அழத் தொடங்கியவளை பார்த்த ஹரீஷுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. புரியல டாக்டர், எந்திரிச்சு நடக்கிறது கஷ்டம்னு சொன்னா எவ்வளோ நாளைக்கு சொல்றீங்க? ஹரீஷ் கேட்க ஒரு தயக்கத்துடன் திவ்யாவை பார்த்த அவர், லைஃப் லாங் பெட்லேயே இருக்க வேண்டியது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்று கூறியவர் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். அவர் சொன்னதை கேட்டு திவ்யா அழக்கூட முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்க ஹரிஷ் மெதுவாக அவளின் பக்கத்தில் உட்கார்ந்தான். திவ்யா, நீ என்ன நம்புறல்ல? நான் கற்றுக்கிட்ட ஹெர்பல் மெடிசன்ஸை வச்சு கண்டிப்பாக ஜீவாவை காப்பாற்றிடுவேன் ஹரிஷ் உறுதியுடன் கூற அவனை நிமிர்ந்து பார்த்த திவ்யாவின் கண்களில் சிறிது நம்பிக்கை வெளிச்சம் தெரிந்தது. கடைசியில் அழுதழுது சோர்ந்து போய் உட்கார்ந்தபடியே திவ்யா உறங்கிவிட தன்னுடைய போனை எடுத்த ஹரிஷ் தர்ஷினிக்கு கால் செய்தான். நேற்று ஹோட்டலில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? கேட்ட ஹரிஷின் குரலில் இருந்த கடுமையைக் கண்டு தர்ஷினி அரண்டு போய்விட்டாள்.
அது வந்து பாஸ், கொஞ்சம் தெரியும், சந்தனா மூலமாக கேள்விப்பட்டேன்.
தர்ஷினி மென்று முழுங்கினாள். அப்படி இருந்தும் இப்போ வரைக்கும் நீ எனக்கு கால் பண்ணல தர்ஷினி. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? சந்தனா சம்பந்தமாக ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொல்லி இருக்கேனா இல்லையா? ஹரிஷின் இறுக்கமான குரலை கேட்டு மறுமுனையில் தர்ஷினி நடுங்கி விட்டாள்.
அது வந்து பாஸ், சந்தனா இப்படி பண்ண போறான்னு எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கோபமாக வந்தா, என்னாச்சுன்னு கேட்டப்பதான் எனக்கு அரைகுறையா விஷயம் தெரிஞ்சது
என்று அவள் கூறினாள். சரி, சந்தனா கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு போன அந்த ஆள் யாரு? ஹரிஷ் கேட்க,
அவன் பேரு நரேந்திரன். தமிழ்நாட்டோட முக்கியமான பணக்கார குடும்பங்கள்ல அவனோடது ஒன்று. அதுலேயும் முக்கியமாக அவங்க அப்பா ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள்.
என்று தர்ஷினி பதில் கூற அவன் அமைதியாக கேட்டுக்கொண்டான். அவன் எவனா இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் நண்பன் அடித்தவனுக்கு அவன் வாழ்நாள் முழுக்க மறக்காத மாதிரி ஒரு பரிசு தர வேண்டாமா? இப்போ சந்தனா எங்க?
என்ற ஹரிஷின் குரலில் ஆவேசம் தெரிந்தது.
தெரியல பாஸ்.
மெதுவாக கூறிய தர்ஷினியின் காதில் அந்த பக்கம் ஹரிஷ் பல்லை கடிப்பது தெளிவாக கேட்டது. அதற்கு மேல் அவளிடம் எதையும் பேசாமல் போனை கட் செய்த ஹரிஷ் இந்த முறை நேராக சந்தனாவிற்கு கால் செய்தான்.
என்ன சார், ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு போல?
எடுத்தவுடன் சந்தனா கிண்டலாக கேட்டாள். அதை கேட்டு ஹரிஷுக்கு லேசாக அதிர்ச்சி ஏற்பட்டாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு அவளை சமாதானப்படுத்தும் மனநிலையில் இப்போது ஹரிஷ் இல்லை. அது என்ன விஷயம்னு நான் உன்கிட்ட அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனால் அதே மாதிரி நேற்று நைட் நடந்ததுக்கு உன்கிட்ட சரியான எக்ஸ்பிளனேஷன் இருக்கா சந்தனா? ஆழ்ந்த குரலில் கேட்டான் ஹரிஷ்.
நேத்து நைட்டா? அப்படின்னா நடந்துச்சு?
சந்தனா வேண்டுமென்றே அவனை வெறுப்பேற்றும் வகையில் பேச, ஏன் நீ என்ன பண்ணேன்னு உனக்கே மறந்து போச்சா என்று ஹரிஷ் கோபத்தோடு கேட்டான்.
நானா? நான் என்ன பண்ணேன்?
தோளை குலுக்கிய அவள்,
என்ன அதுக்குள்ள உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா வத்தி வச்சுட்டாங்களா
என்று நக்கலாக பதில் சொன்னாள். சந்தனா, என்ன விஷயம்னே புரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. ஹரிஷ் இழுத்து பிடித்த பொறுமையுடன் பேச சந்தனா அதை அலட்சியப்படுத்தினாள்.
இங்க பாரு ஹரிஷ், நான் என் ஃபேன் ஒருத்தர் கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்காக ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். அங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க
என்றாள் அவள். அவளுக்கு இன்னமும் ஜீவா அடிப்பட்ட விஷயம் தெரியாது. ஜீவா உன்னை முதலே வார்ன் பண்ணான்ல சந்தனா, நீ ஏன் கேட்கல? கேட்ட ஹரிஷின் குரலில் கோபம் வெளிப்படையாக தெரிந்தது.
அவர் சொன்னா நான் ஏன் கேட்கணும்? அப்புறம் அவர் உனக்கு தான் ஃப்ரெண்டு, எனக்கு இல்ல.
சந்தனா மறுபடியும் முகத்தில் அடித்தது போலவே பதில் சொன்னாள். நீ இப்படி பேசுவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேத்து நீ கிளம்பி போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? உன் கூட வந்தவன் அடியாளுங்களை கூட்டிட்டு வந்து கண்ணு முன்னு தெரியாம அடிச்சு போட்டதில் என் ஃப்ரெண்டு இப்போ கோமால கிடக்குறாண்டி. உன்னை காப்பாத்துறதுக்காக சண்டை போட்டதுனால தான் அவனுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. இங்க பாரு, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நடக்கிறதே வேற. பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன். தான் இருப்பது ஹாஸ்பிட்டல் என்பதை கூட மறந்து நரம்புகள் புடைக்க கத்தினான் ஹரிஷ். அவன் சொன்னதை கேட்ட சந்தனா திகைத்து போனாள். நேற்று நடந்த சம்பவத்திற்காக நரேந்திரன் ஆள் வைத்து ஜீவாவை அடிக்கும் அளவிற்கு செல்வான் என்று அவள் நினைக்கவில்லை. ஒரு நிமிடம் ஸ்டன்னாகி நின்றவள் பயத்துடன் திரும்பி பக்கத்தில் நடந்து வந்து கொண்டிருந்தவனை பார்த்தாள். ஆமாம், இப்போது அவள் நரேந்திரனுடன் தான் இருந்தாள். அதே நேரம் போனில் பேசிக்கொண்டிருந்த ஹரிஷ், அந்த ராஸ்கல் அதான் உன்னோட ஃபேன், இப்போ எங்க இருப்பான்னு மட்டும் சொல்லு, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் ஹரிஷ் சொல்லி கொண்டிருக்க சந்தனா பதில் சொல்வதற்கு முன்பாகவே அவளுடைய ஃபோன் பறிக்கப்பட்டது. என்ன மேடம், எவ்வளோ ஸ்பெஷலான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இங்கே வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கீங்க என்று ஒரு மாதிரி கோணல் சிரிப்புடன் கூறினான் நரேந்திரன். அதை பார்த்து சந்தனாவிற்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. நீங்கள் நேற்று ஜீவாவை ஆள் வச்சு அடிச்சிங்களா? வெளிரி போன முகத்துடன் அவள் கேட்க, ஹோ, அந்த விஷயமே உங்களுக்கு இப்போதான் தெரியுமா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.